ராதே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி மகாளயபட்சம் தளிகையும் பெருமாளுக்கு புரட்டாசி சனிக்கிழமை தளிகையும் சேர்த்து ரெண்டும் ஒன்றாவே பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எள்ளோரை, எள்ளோரைங்கிறது எள்ளு சாதம். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் தயிர் சாதம். இது வந்து நேத்திக்கு, இது பெருமாளுக்கு இல்லை, இது வந்து நேத்திக்கு போட்ட இலவடம், அதை பொரித்து வச்சுருக்கேன். சின்னதாக போட்டது நல்லா பெருசாக பொரியிறது. அது நான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்க. எள்ளோரைக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு 50 கிராம் எள்ளு பொடி எடுத்துட்டேன். காரம் வந்து மிளகா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து 2 தான் போட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயத்துக்கு மட்டும் துளியூண்டு எண்ணெய் குத்திட்டு அதை வறுத்துட்டு இதையும் போட்டுக்கோங்க. மிளகாயும் போட்டுண்டு அதை வறுத்துண்டு அதுக்கப்புறம் இந்த எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை எள்ளு நான் எடுத்துகிட்டு இருக்கேன் இன்றைக்கி. கருப்பு எள்ளும் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த எள்ளை வந்து கொஞ்சம் நல்லா அலசிடணும். அலசிட்டு வடியை விட்டுட்டு நம்ம வெடிக்க விடணும். வெடிக்க விட்டோம்னா அது நல்லா வெடியும், கொஞ்சம் வந்து கலர் மாறி வரும், டேஸ்ட்டு இதுவும் உங்களுக்கு வந்து வாசனையும் வரும், வெடித்த வாசனை. அதுக்கப்புறம் வந்து முதல்ல மிளகாயையும் ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப உளுத்தம்பருப்பு போடல, ஏன்னா இதோட வாசனை தான் மெயினாக நம்மளுக்கு தெரியணும், எள்ளோட வாசனை. அதனால நான் வந்து அது போடலை. அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு கடைசியில் எள்ளை போட்டுக்கணும். எள்ளை போட்டுன்னு அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு இலுப்பச்சட்டியில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுண்டு சாதத்தை போட்டு வச்சுருங்கோ. அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் ஆறின உடனே இந்த பொடியை போட்டு கலந்துட்டோன்னா நம்மளோட உதிர் உதிராக வர எள்ளோரை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் பார்க்கலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருந்தேன்னா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சாதமாக வச்சுட்டேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ணலை. இந்த எதுக்குமே பருப்போ கிருப்போ அதெல்லாம் எதுவுமே போடலை. ஒரே ஒரு சாதம் வச்சு அது மேலே கொஞ்சம் உதிராக இருந்தது, அதை வந்து இதுக்கு கலந்து விட்டேன் எள்ளோரைக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாகு வச்சுட்டு இந்த சாதத்தை போட்டு நல்லா குழைய விட்டு வெல்லத்தையும் போட்டுட்டு முந்திரி பருப்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டோன்னா நம்மளோட சக்கரை பொங்கல் ரெடி பெருமாளுக்கு. அது அம்சம் ஆகிடுத்து, அதனால தான் நல்லா காமிக்கிறேன். அதுக்கப்புறம் தயிர் சாதம் ஆஸ் யூஷுவல், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கடுகு எல்லாம், உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு திரும்ப தயிரை விட்டு கலந்து இதை வச்சிடணும். தொட்டுக்கிறதுக்கு இலவடம், ஊறுகாய் வந்து இருக்கும், அது ஏதாவது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாய் ஏதாவது தொட்டுக்கலாம். எல்லோரும் பார்க்குற இல்லைன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ. Thanks for வாட்சிங் my channel. இதுதான் இன்றைக்கி நம்மளோட தளிகை. ராதே கிருஷ்ணா. சகலம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா.